Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஆட்டு மூளை கிரேவி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, இப்போ ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தக்காளியும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஆட்டுத்தலை மூளை எடுக்கிறதால நம்ம அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துருக்கோம். காரம் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை ஆட்டு மூளையில் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரேவி கொஞ்சம் கொதிக்கட்டும். கிரேவி இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு மூளையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுடலாம். சூப்பரான டேஸ்டியான ஆட்டு மூளை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.